வணக்கம். ஒரு சேர Stalin வீட்டுக்கு வண்டியை விடும் அதிமுகவின் இரண்டு பெரும் புள்ளிகள். மிகுந்த உற்சாகத்தில் இருக்கும் முதலமைச்சர் Stalin, செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கும் edapadi palanisamy. அப்படி திமுகவில் இணைய போகின்ற அந்த அதிமுகவின் இரண்டு பெரும் புள்ளிகள் யார் யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களுக்கும் குறைவான நாட்களே உள்ளன. அதன்படி தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் அதிக எண்ணிக்கையிலான அதிமுக தலைவர்கள் ஆளும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் கட்சி மாறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மிக முக்கிய புள்ளிகள் இருவர் தற்போது திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சென்னையில் உள்ள அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளில் ஒருவராக இருந்த jeyakumar அவர்கள் தற்போது திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே இதற்கான பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடந்து வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடன் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதிமுகவில் தற்போது உட்கட்சி பூசல்கள் உச்சமடைந்துள்ளன. அதோடு தெளிவான வழிகாட்டுதல் இல்லாததால் கட்சி பலவீனமடைந்துள்ளதாக சில அதிமுக தலைவர்கள் கருதுகின்றனர். இதனால் திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என்று அதிமுக தலைவர்கள் கருதுகின்றனர். அதன்படிதான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான jeyakumar அவர்கள் திமுகவில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அதிமுகவில் தொடர்ந்து லைம்லைட்டில் இருந்த jeyakumar அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே அதிமுக நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் இருக்கிறார். அதேபோல் மற்றொரு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான sengottaiyan அவர்களும் திமுகவில் இணையிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது sengottaiyan அவர்கள் அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அப்போது மூத்த அமைச்சர்கள் சிலர் இன்னும் என்னுடன் தொடர்பில்தான் இருக்கிறார்கள் என்று மறைமுகமாக கூறியிருந்தார் sengottaiyan அவர்கள். இதனால் அந்த மூத்த அமைச்சர் ஜெயக்குமாராக இருக்கலாம் என்று பலரும் கூறி வருகின்றனர். இதன் காரணமாக இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து eps வீழ்த்தும் நோக்கில் திமுகவில் இணையும் வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை sengottaiyan அவர்கள் முக்கிய முகமாக அறியப்படுவதால் இவர் திமுகவில் இணையும் பட்சத்தில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கி பாதியளவு சரியக்கூடும் என்று மதிப்பிடப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் இருவரும் சுமார் 10,000 நிர்வாகிகளோடு திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவின் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், முக்கிய புள்ளிகள் என பலரும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகின்றனர். அவ்வாறு இணையும் அதிமுகவின் புள்ளிகளுக்கு உடனடியாக திமுகவில் முக்கிய பதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாது வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக மேலும் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் திமுகவில் இணைவார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் அதிமுகவில் மிக முக்கிய தலைவர்களாக இருந்த jeyakumar மற்றும் sengottaiyan ஆகியோர் திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.